என்ன அபிராமி ஒரு மாதிரியா இருக்க?
அம்மா, சின்னையா வந்தால் நானே தகவல் சொல்கிறேம்மா. எத்தனை தடவைமா வந்து பார்ப்பையே? போங்கம்மா.
செண்பகம், நீ மட்டும் ஏன் இவ்ளோ படபடப்பா இருக்க?
அது ஒண்ணும் இல்லக்கா, நீங்க பாத்திருக்கிற பொண்ணு முத்துக்கு புடிச்சிருக்குமா என்னன்னு தெரியல. அதான் அவன் வந்து என்ன சொல்ல போறான்னு ஒரே ஆர்வமா இருக்கு.
என்ன பாரு, நான் எவ்ளோ நம்பிக்கையோட இருக்கேன்னு. முத்து நல்ல செய்தியோட தான் வருவான்.
கடவுளே, அந்த பொண்ணை முத்துவுக்கு பிடிக்கவே கூடாது. அதே மாதிரி முத்து சொல்ற பொண்ண அண்ணி ஏத்துக்கவும் கூடாது. இத வச்சு வீட்டுல பிரச்சனை வரணும். அதையே சாக்கா வச்சு முத்துவையும் சூடாமணியும் ஜோடி சேர்க்கணும். நீதான்ப்பா அதுக்கு துணையா இருக்கணும். ஒன்னுதான் நம்பி இருக்கேன்.
சாமி கிட்ட வேண்டிக்கிறியா? நீ நினைக்கிறது என்னைக்குமே நடக்காது.
என்ன சின்னையா வண்டி சத்தம் இருக்குதா? ஆமாம், சின்னையாவே தான். அம்மாட்ட போய் சொல்லுதான். அம்மா, சின்னையா வந்துட்டாரு. அம்மா, அம்மா, சின்னையா வந்துட்டாருமா.
வந்துட்டானா?
ஆ சின்னையா, வாங்க வாங்க.
முத்து, நீ பொண்ண பாத்துட்டியா? என்ன பொண்ணு தங்க சிலை மாதிரி இருந்தாளா? மூக்கு மொழியெல்லாம் அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருந்திருக்குமே.
தங்க சிலையா?
நான் எப்படி சொல்றது?
என்னப்பா அமைதியா இருக்க? இப்படிப்பட்ட பொண்ண நாம வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தோமே, இப்ப அம்மா கிட்ட எப்படி சம்மதம் சொல்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியா?
நீங்க ஒண்ணுமா? நாங்களே நொந்து போய் வந்திருக்கோம். தங்க சிலை வைர சிலைன்னு இருக்கீங்க.
ஏண்டா?
ஆ, ஏண்டாண்ணா? அம்மா, என்னம்மா பொண்ணு பார்த்துருக்கீங்க? வயசுல மூத்தவங்களா இருப்பாங்க போலமா. சின்னையாவுக்கு கொஞ்சமாவது பொருந்த வேணாமா?
என்னடா சொல்ற நீ? அவ சின்ன பொண்ணுடா.
ஆ, சின்ன பொண்ணு. அது சுமாரா 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே பரிசம் போட்டிருக்க வேண்டிய பொண்ணுமா. இன்னும் அங்க உட்காந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கு.
என்னங்க பேசுறான் இவன்?
தெரியலையே.
சுளுக்கு கிளுக்கு பிடிக்க போதுடி. இதுக்கு நேத்து விளைஞ்ச வெள்ளரி பிஞ்சுன்னு நினைப்பு போல.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் பொண்ண பாத்தீங்களா இல்ல சும்மா பாத்துட்டு வந்த மாதிரி நடிக்கிறீங்களா?
அம்மா, என்ன வேணா சந்தேகப்படுங்க, ஆனா சின்னையா உங்ககிட்ட போய் சொல்லுவாரா? சொல்லுவாரா? சொல்லுங்க, சொல்லுவாரா? மாட்டாரு தானே? நான் கூட பாதியிலே திரும்பி போயிடலாம், அம்மா கேட்டா பொண்ணை பிடிக்கலன்னு ஐடியாலாம் கொடுத்தேன். ஆனா அம்மா கிட்ட போய் சொல்ல மாட்டேன்னு சொல்லி நீங்க சொன்ன அந்த பேரழகி போய் பார்த்துட்டு வந்தோம்.
சின்ன தம்பி, ஒரு பொண்ணை பத்தி அப்படிலாம் பேசக்கூடாது.
பொம்பளை புள்ளைய கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு எனக்கும் தெரியுங்கய்யா. ஆனா தேவதை தங்க சிலைன்னு சொல்றத கேட்டா வெறி வருமா வராதா?
அதானே.
பெரியய்யா, முதல்ல அம்மாவை ராம்நாடு கூட்டிட்டு போய் கண் ஆஸ்பத்திரியில காட்டி பெரிய கண்ணாடியா போட்டு விட சொல்லுங்க.
டேய், சும்மா இந்த பேச்செல்லாம் பேசாம நடந்ததை சொல்டா. ஏண்டா நெசமாவே முத்துக்கு அந்த பொண்ணை பிடிக்கலையா?
அப்ப இம்பட்டு நேரம் கதையாங்கய்யா சொல்லிட்டு இருந்தேன்.
என்ன அபிராமி?
எங்க முத்து பொய் சொல்ல மாட்டான். ஆனா அங்க ஏதோ தப்பு நடந்திருக்குங்க, அது மட்டும் நல்லா தெரியுது.
எனக்குமே சந்தேகம்தான், நீங்க இப்படி ஒரு பொண்ணை பார்த்துருக்க மாட்டீங்கன்னு. ஆனா விடுங்க, இப்ப எப்படியும் சின்னையா பார்த்த பொண்ணை பத்தி யோசிப்பீங்கல்ல.
டேய் முத்து, சின்ன தம்பி சொல்றதெல்லாம் நெசம்பாடா? அம்மா சொல்றதுக்கும் இவன் சொல்றதுக்கும் சம்மந்தமே இல்லாம இருக்க.
அப்பா, அந்த பொண்ணு உலக அழகியா இருந்தா கூட எனக்கு பிடிச்சிருக்காதுப்பா. என் மனசுல ஏற்கனவே ஒருத்தி இருக்கிறப்போ நான் பொண்ணு பார்க்கவே போயிருக்க கூடாது. இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் கேட்க வேணாம். மா, அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்க சொன்னா நான் பண்ணிக்கிறேம்மா. ஆனா அது என் விருப்பம் இல்லை. என் அம்மாவை சங்கடப்படுத்த கூடாதுன்றதுக்காக மட்டும்தான் இருக்கும்.
முத்து, வேண்டாம் வேண்டாம், நீ உன் மனசை மீறி கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். உனக்கு யார பிடிச்சிருக்கோ அவளே கல்யாணம் பண்ணிக்கோ.
இத நீங்க சொல்லணும்னு தாமா காத்துக்கிட்டே இருந்தேன். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான்.
ஏங்க, நாம போய் இவன் பார்த்த பொண்ண வீட்ல போய் பார்த்து பேசி பரிசம் போட்டுடலாம்.
பாருங்க, நான் தான் சொன்னேன்ல அம்மா உங்களை கஷ்டப்படுத்த மாட்டாங்கன்னு. பாத்தீங்களா?
மா, நான் உங்களை கஷ்டப்படுத்தியிருந்தா என்ன மன்னிச்சிருங்கம்மா.
ச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்ல. உனக்கு அம்மா கிட்ட என்ன மன்னிப்பு வேண்டியிருக்கு? உனக்கு அந்த பொண்ணை பிடிக்கும்னு நினைச்சேன். பிடிக்கலைங்கிறப்போ உன் விருப்பத்தை நான் மதிக்கணும்ல. என்ன இருந்தாலும் வாழ போறவன் நீதான். உன் அப்பா கூட அதை தானே சொன்னாரு. என்ன, அந்த பொண்ணை நான் என் மருமகளாவே நினைச்சிட்டேன். அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. எல்லாம் கொஞ்ச நாள்ல சரியாயிடும். அதெல்லாம் நீ யோசிக்காத, சரியா? நீ சந்தோஷமா இரு.
முத்து, உன் விருப்பம் தான் எங்க விருப்பம்பா. எப்பயும் போல நீ சந்தோஷமா இரு.
சின்னையா, அடுத்து பிபி டும் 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 தான்.
டேய்.
<laughs>